நாங்க ஏன் ஐயப்பனை நம்புறதுல தெரியுமா மாமா?
ஏதாவது நீ
நாங்க முஸ்லீமா இருந்தாலும் கீழே ஒரு முஸ்லீம் தர்கா இருக்கு.
ஆமா.
அங்க போயிட்டு தான் வாவேறு பாவா அங்க போயிட்டு தான் இவனுங்க மேல போகணும்.
தர்காவுல
ஐயப்ப சாமி பக்தர்கள் மேல போகணும்.
ஓஹோ.
அது முறை சட்டம். நாங்க என்ன சொல்றோம், உன் ஐயப்பன் எப்ப தோன்றினார்?
அதனுடைய பூர்வமெல்லாம் வந்து நான் அப்படி படிச்சது
இல்ல இல்ல, அவர் எப்ப தோன்றினார்னா உலகம் தோன்றதுக்கு முன்னாடி சாஸ்தாங்கிறார். எங்க நபிநாயகம் தோன்றி 1400 வருஷம் தான் ஆச்சு. 1408 வருஷம் இன்னைக்கு.
1408 வருஷம்
ஹிஜ்ரி இன்னும் பேப்பர்ல போடுவான் பாத்தீங்களா முன்னாடி. அப்ப 1408 வருஷத்துக்கு பின்னாடி தான் முஸ்லீம் தர்கா அங்க உண்டாயிருக்க முடியும். ஒரு முஸ்லீம் இவர் அவரும் குழந்தை புள்ளையில இருந்து ஃப்ரெண்டுனா உன் ஐயப்பனுக்கு வயசு என்னாச்சு? 1400 வருஷத்துக்கு பின்னாடி தானே.
ஆமா.
காலம் தோன்றி கல் தோணாதுக்கு முன்னாடி தோன்றின சாஸ்தாங்கிறிய, அப்ப புழுகு மூட்டை தானே.
ஆமா.
அப்படின்னு சொல்லி நாங்க அதெல்லாம் நம்புறது இல்ல.